Hi friends, welcome to Rajini Arumugam. தலைவரோட அரசியல் செல்வாக்கு இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு தெரியாது. அதை பற்றி தான் இப்போ இருக்கிற தலைமுறையினருக்கு தெரிந்து கொள்ளும் வகையில் சமீபத்தில் காங்கிரஸ் பிரமுகர் வந்து திருநாவுக்கரசர் பேட்டி ஒன்று தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. அதில் பிரதமரே தலைவர் ரஜினிக்காக காத்திருந்ததெல்லாம் மிகப்பெரிய சம்பவம். தலைவர் வந்து வெளியூர் படப்பிடிப்பில் இருந்திருக்கிறாரு. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே தலைவர் வந்து அவசரமாக ஃப்ளைட் ஏறி வந்திருக்கிறார். தலைவர் வந்து ரஜினி தலைவர் ரஜினிக்காக அன்றைய பிரதமர் நரசிம்மராவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாரு.
ரஜினிகாந்த் அவர்களுக்கு எவ்வளோ பெரிய செல்வாக்கு இருந்துச்சுன்னா, நரசிம்மராவ் பிரதமர், அவரே இவருக்காக காத்துக்கிட்டு இருந்தார்.
ம். ம். ஓ. நரசிம்மராவ் ரஜினிக்காக காத்திரு.
நரசிம்ம
மேலும் ஒரு நாட்டு பிரதமரை சந்திக்கணும்னா அது ஏ அதுக்கு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அந்த ஃபார்மாலிட்டிஸ் ஏகப்பட்ட செக்யூரிட்டிகளை தாண்டி தான் போகணும் பாதுகாப்பு சம்மந்தமாக. ஆனால் தலைவர் வர்றாருன்னு தெரிஞ்ச உடனே பாதுகாப்பு அதிகாரிகள்லாம் அதிகாரிகள்லாம் வந்து தலைவரை செக் பண்ணாமல் அப்படி நேராக பிரதமருடைய போர்ட்டிகோவுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க.
பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவ் ரஜினிகாந்துக்காக அவர் வீட்டில் சாயங்காலம் காத்துட்டு இருக்காரு.
இத்தனை செல்வாக்கு இருந்திருந்தும் தலைவர் வந்து எதையுமே வெளிக்காட்டிக்கிறாமல் இருந்திருக்காரு. இதுவே தலைவனோட இடத்தில் வேறு எந்த நடிகராகவும் இருந்திருந்தாங்கன்னா இஷ்டத்துக்கு அப்படியே வடை சுட்டுருப்பாங்க. இப்போ சொல்கிறாங்கல்ல, ஒவ்வொரு படத்துக்கு நான் அத்தனை கோடி வசூலாச்சு, இத்தனை கோடி வசூலாச்சுன்னு. அதை வந்து வேறு எந்த நடிகர் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி வடை சுட்டுருப்பாங்க. என்னால் தான் வந்து பிரதமர் வந்து வெயிட் பண்ணார் அப்படின்னு தண்டரா போட்டு விளம்பரப்படுத்தியிருப்பாங்க. இதுதான் வந்து தலைவருக்கும் மற்ற நடிகர்களுக்கும் உள்ள வித்தியாசம். தலைவர் நினச்சிருந்தாருன்னா அன்றைக்கே சிஎம் தான் தொண்ணூத்தாறில். ஆனால் என்ன செய்ய, காலம் வந்து அதுக்கு வழிவிடலை. ஓகே, இன்றைக்கி நம்மளுக்கு வந்து அந்த கவலையெல்லாம் கவலைகள் இருந்தாலும் இப்போ தலைவர் வந்து ஆக்டிவாக வந்து எழுபத்தஞ்சு வயசுல தலைவர் படத்தை நடிச்சுக்கிறது நம்மளோட ரசிகர்களுக்கு தான் பெரிய பலம், தலைவருக்கு தலைவரோட ரசிகர்கள்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.